Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற கண்டென்ட், அதாவது அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு ரீச் ஆகும். நீங்கள் சட்டம் வந்து தெரிஞ்சு கொள்ள வசதியாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சட்டம் அப்படிங்கிறதுனால அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகணும்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் நல்லா அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் வந்து நம்மளுடைய சேனல் இருக்கிற நீங்கள் வியூ பண்ணுற கண்டென்ட்டை வந்து, அதாவது வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள் சோசியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில். அது உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற தெ தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம், அதாவது டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் அப்படிங்கிறது. இந்த ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து சொத்து வந்து விற்கிறதுல ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து உருவாகும் பொழுது ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கருதப்படுகிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஃபார்ட்டி எயிட்டில் Transfer of Property Act eighteen eighty டூவில் வந்து இது பேசப்பட்டிருக்கு. ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் அப்படிங்கிறது ஒரு சொத்தை வந்து ஒருத்தருக்கு எதன் மூலமாகவோ வந்து கடத்துறாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அதாவது கிஃப்டோ ஏதோ ஒரு டீடு, சேல் டீடு கொடுக்குறாரு, இல்லைன்னா ஏதோ மார்ட்கேஜில் கொடுக்குறாரு. எப்படியோ ஒரு விஷயத்தில் இந்த சொத்தை ஒரு ஒரு சொத்தை ஒருவருக்கு கடத்துறார். அவர் வந்து ஒரு சொத்தை ஒருத்தருக்கு எழுதி கொடுக்கும் பொழுது ஒருத்தருக்கு எழுதி கொடுத்துட்றாரு. எழுதி கொடுத்த பிற்பாடு பல ஆண்டுகள் கழித்து திருப்பியும் அதே சொத்தை இன்னொருவருக்கும் எழுதி கொடுத்துட்றாரு. ஏன்னா இதில் பல சிக்கல்கள் வருது. அதாவது ரெண்டாவதாக வாங்கினவர் சொத்து விலை கொடுத்து வாங்கியிருக்காருன்னா அவருக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. முதல்ல வாங்கினவருக்கும் பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா ரெண்டு பேர்கிட்ட ஒருத்தர் ஒரு சொத்தை விற்றுருக்கும் பொழுது ரெண்டு பேரும் பணத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் அந்த சொத்துல எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் பணத்தை இழக்கும் சூழ்நிலை வருது. அப்போ யாருக்கு இந்த சொத்து அப்படிங்கிறத தான் இந்த Section forty eight Transfer of Property Act eight eighteen eighty two வந்து விளக்குது. அதான் ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப முன்னாடியே வந்து நீதிமன்றங்கள், அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. அதாவது முத யாருக்கு விற்கப்படுகிறதோ இல்லைன்னா மார்ட்கேஜ் பண்ணப்பட்டிருக்கு, சப்சிக்வெண்ட்டாக அந்த செயலை அந்த சொத்தையே திருப்பி விற்றுருக்காங்க அப்படிங்கும்பொழுது முதல் எது எந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கோ அதுதான் செல்லுபடியாகும் அப்படிங்கிறத தான் Section forty eight Transfer of Property Act eighteen eighty two வந்து சொல்லுது. ரெண்டாவதாக ஏமாந்தவருக்கு வந்து பல சிக்கல்கள் ஏற்படும், சொத்து அவருடைய கிடையாதுன்னு சொல்லி வந்துடும். கோர்ட்டுக்கு போகும் பொழுது பணத்தை இழந்து விடுவார்கள். அந்த பணத்தை மீட்பதற்கு பல சட்ட வழிமுறைகளை கடைபிடித்து பல ஆண்டுகள் சட்ட போராட்டங்கள் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ அதோடைய priority of right section forty eight doctrine of priority of ரைட்ஸை வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோம். The doctrine of priority of rights provides என்னன்னு பார்த்தீங்கன்னா that where a person transfer the same immovable property to different persons at different times அப்படிங்கும் பொழுது the earlier created right prevails over the later one அப்படிங்கிறது தான், unless a special law or a contract provides otherwise. The em embodies the maxim என்னன்னா இதில் வந்து first in time stronger in law அப்படிங்கிறது. First in time stronger in law அப்படிங்கிறது முதல்ல எது விற்கப்படுகிறதோ அதுதான் உறுதியானது அப்படிங்கிறத இந்த சட்டம் வந்து சொல்லுது. அதே சொத்தை வேறு ஒரு தேதியில் வேறு ஒரு நேரத்தில் வேறு ஒருவருக்கு விற்று விட்டால் அதை வாங்கினவர் ஏமாந்து விடுவார், சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். ஸ்டாட்டுட்டரி ப்ரொவிசோ பார்த்தீங்கன்னா section forty eight Transfer of Property Act eighteen eighty two. Texture principle அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது when rights created by transfer over the same property cannot all be exercised together, each later transfer is subject to rights previously created அப்படிங்கிறது தான் இதோட பிரின்சிபல். இதுக்கு வந்து எசென்சியல் கண்டிஷன் என்னெல்லாம் இருந்தால் வந்து இது வந்து ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸை வந்து நம்ம பேசலாம் அப்படிங்கும்போது சேம் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும். சேம் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி ஒரு தடவை விற்றதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை அதே சொத்தை வேற ஒரு தேதியில் வேறு ஒரு நேரத்தில் வந்து விற்றுருக்குந்தா அது வந்து சேம் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் அது எசென்சியல் கண்டிஷன்ஸில் வருது. Transfer made by same transferor, ஒரே ஆள் ஒரே சொத்தை ரெண்டு தடவை விற்றது. Transfer at different point of time அது ஒன்று. ரைட் கிரியேட்டட் ஆர் இன்கன்சிஸ்டன்ஸ் அது ஒன்று. No statutory exception or contract to the contrary, இதெல்லாம் வந்து எசென்சியலாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. எக்ஸாம்பிள் அதாவது இல்லுஸ்ட்ரேஷன் வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏ அப்படிங்கிற ஒரு நபர் mortgages his house to B. Later அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா A sells the same house to C. ஏன்னா ஏ தான் வந்து மார்கேஜ் பண்ணுறாரு பி கூட ஒரு ப்ராப்பர்ட்டியை. லேட்டர் அதற்கு பின்பு மார்கேஜ் பண்ணதுக்கு பின்பு ஏ என்ன பண்ணுறாருன்னா வித்துடுறாரு அந்த மார்கேஜை மறைச்சி.
The same house, ஒரே அதே வீட்டை வந்து சீன்னு ஒரு நபருடன் விற்று விடுகிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் B's mortgage has a priority over C's sale அப்படிங்கிறதா. அப்படி இருக்கும் பட்சத்தில் பியோட மார்கேஜ் தான் வந்து செல்லுபடியாகுமே தவிர சியோட சேல் வந்து செல்லுபடி ஆகாது. இது ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் வந்து பிக்கு தான் வந்து கிடைக்கும். அதாவது யார் மார்கேஜ் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஆஹ், தன்மை. இந்த செக்ஷனோட Section forty eight Transfer of Property Act eighteen eighty டூவில் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இதோட லேண்ட்மார்க் கேஸ் லாஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது ஆரம்பத்தில் இதுக்கு அடித்தளமிட்ட வழக்கு என்னன்னா கோபிந்திரன் சக்சரியா வெர்சஸ் எட்வர்ட் ரெட்போன் அப்படிங்கிறது வழக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ப்ரீவி கவுன்சிலில் நடந்த வழக்கு தான் வந்து இதுக்கு அடித்தளமிட்டது. இது வந்து செக்ஷன் ஃபார்ட்டி எயிட் டிபிஏ ஆக்டில் மேண்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா, that the earlier created right has priority, அதாவது earlier created rights has a priority அப்படிங்கிறத இந்த ப்ரீவி கவுன்சில் நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இதை பின்தொடர்ந்த வந்த வழக்கு துர்கா பிரசாத் வெர்சஸ் தீப் சந்த் அப்படிங்கிற வழக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க, Prior transferee's right cannot be defeated by the later transferee's transfers அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஓரியன்ட் கன்க்ளூஷன் என்ன அப்படிங்கும்பொழுது, Section forty eight of the Transfer of Property Act establish certainty in property transaction by giving a precedence to earlier created rights over a subsequent transfers, subject only to statutory or contractual exception அப்படிங்கிறது. நம்ம இப்போ வந்து ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் அப்படிங்கிறத என்னங்கிறது நல்லா டீசெண்டாக வந்து அஹ், நல்ல அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகிற மாதிரி சொல்லியிருக்கோம். ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ்னால் ஒன்றும் இல்லை, ஒரே சொத்தை வேறு வேறு தேதியில், வேறு வேறு காலங்களில், வேறு வேறு வருடம் வேறு ரெண்டு நபர்களிடமோ மூணு நபர்களிடமோ வித்திருக்கிறது. அப்படி விற்கும் பொழுது யாருக்கு ரைட்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கும்போது, முதல்ல யாருக்கு விற்கப்பட்டதோ அவர்களுக்குத்தான் அந்த ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது. சப்சிக்வெண்ட்டாக வந்து திருப்பியும் ஒரு தடவை விற்றாரு அந்த சொத்தை அப்படிங்கும் பொழுது, ரெண்டாவதாக தெரியாமல் வாங்கினவங்க வந்து சிக்கிக்கிடுவாங்க.
பணத்தை இழந்து விடுவார்கள், சொத்தை இழந்து விடுவார்கள். மீட்க வேண்டும் அப்படின்னா சொத்தை மீட்க முடியாது, பணத்தை மீட்கலாம், சட்ட போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். இதில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவருக்கு கண்டிப்பாக வந்து அவர் சட்டத்தை மீறி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு தவறும் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது உறுதியாகுது. சட்டத்தை மீறி அவர் செயல்படுறார். ஏன்னா ஒரு சொத்துன்னா ஒருத்தர்கிட்ட தான் விற்கணும், அதுக்கப்புறம் அவரோட ரைட்ஸ் வந்து போயிடும். அதே சொத்தை அவர் திருப்பி இன்னொருத்தர்கிட்ட விற்க முடியாது. ஒருத்தர் ஒருவரிடம் சொத்தை வித்துட்டா வித்தவரோட ரைட்ஸ் வந்து இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. அப்படிங்கும்போது திருப்பி ஒருத்தர்கிட்ட விற்க முடியாது. திருப்பி வித்துட்டாங்க அப்படிங்கும் பொழுது வாங்கினவருக்கு தான் பெரிய பிரச்சனையும் வரும், வித்தவருக்கும் வரும், வாங்கினவங்களுக்கு பெரிய இழப்பு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். அப்போ தான் வந்து ரெண்டு பேர் வாங்கியிருக்கிறாங்க பொழுது யாருக்கு ரைட்ஸ் வரும்னு அந்த பிரச்சனையும் வரும். அப்போ தான் வந்து முதல்ல யார் வாங்கியிருக்கிறாங்களோ, யாருக்கு விற்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு தான் சொத்துல ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு இந்த சட்டம் section forty eight transfer of property act eighteen eighty two வந்து சொல்லுது. ப்ரியாரிட்டி ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னா இதுதான். நம்மளுடைய value update channel exclusive legal education நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம போடுற அப்டேட்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷனில் வந்து வந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து சட்டம் நமக்கு உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோஸ் நீங்கள் வியூ பண்ணுறீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்ஸஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். சட்டம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நம்ம எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். மிக்க நன்றி, வணக்கம்.